மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால். ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே. ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
நல்ல அவை நல்ல நல்ல
உளமே புகுந்த
சார் ஜி, அதை போட்டு மாம் ஜி, யூடியூப்ல. மா கொஞ்சம் இருங்கம்மா, போடுறேன் நான். இது போடுறேம்மா, அதோட சேர்ந்து பாடிக்கலாம்.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும் இது.
அப்படி
இப்போ வந்துருப்பாரு. வெய்யுறு
தோழி பங்கனிடம் உண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி. மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால். ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே. ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கம்மா.
கொம்பொடாமை இவை மார்பினங்க தேறி ஏழை உடனே. பொன்பொதி மத்த மாலை புனல் சூடி வந்தென் உளமே புகுந்த அதனால்.
9 1 7 18 6 உடனாயி நாள்கள் அமைவதாம். அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
चपाती ओनली हो रहा है, चपाती ओनली हो रहा है। उधर आप लोग बात कर लो, उधर बात कर लो, क्या क्या चाहिए उतना बोलेगा मैं उतना भी।
Chapati kurma Pappu, 6 chapati kurma Pappu. One kurma, 5 chapati, 100 rupees. 5 chapati, one kurma, 100. One time rice chapati kurma. वो नहीं मानता, हम तो आप बोलोगे तो मान जाएगा, हम बोलोगे नहीं मानेगा। हाँ, उधर बात करो।
நஞ்சின கண்டை மடவாள் தனோடு விடையேறு நாங்கள் பரமன் துஞ்சிறு வன்னி கொன்றை முடிமேல் அணிந்தேன் உளமே புகுந்த அதனால் வெஞ்சினேன் அவனோடு உருமிடி மின்னும்
அஞ்சின நல்ல நல்ல
அவையும் அஞ்சிடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
பேசிட்டீங்களா? பேசிட்டாங்களா? சார்ஜர் இருக்காம, சார்ஜர் எடுத்துருக்கேன், சார்ஜர் எடுத்துருக்காம.
வாழ்வரி அதல தாடை வரி கோவலத்த மடவாள் தனோடு உடனாய் நாள் மலர் வன்னி கொன்றை நதி சூடி வந்தன் உளமே புகுந்த அதனால் கோளரி உழுவையோடு கொடையானை கேளல் கொடு நாகமொடு கரடி ஆடரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
ஆ சரி வரேன்.
செப்பிட முலை நன்மங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வன் அடைவார்.
ஒப்பில மதியும் அப்பமும் முடிமேல் அணிந்ததென் உளமே புகுந்த அதனால் கோடு குளிரும் பாத மிகையான பித்தும் வினையான வந்து நலியா.
அப்படி அவை நல்ல நல்ல
அடியார் அவர்க்கு மிகவே.
வேற்பட விழி செய்த அன்று விடைமேலிருந்து மடவாள் தனோடு உடனாய் வாழ்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்தென் உளமே புகுந்த அதனால் ஏழ்கடல் சூழிலங்கை அரையன் தனோடும் இடரான வந்து நலியா. ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
பல வேடமாகும் பரநாரி பாகம் பசுவேரும் எங்கள் பரமன் சலமகளோடு எருக்கு முடிவேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால் மரமிசையோன் மாமலையோடு பரவும் அலைகடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. கொத்தள குழலியோடு விசையற்கு நல்கு குணமாய வேடவிருதன் மத்தமும் மதியும் நாக முடிமேல் அணிந்து உளமே புகுந்த அதனால் புத்தரோடு அணைவாரி அழிவிக்கும் மன்னல் திருநீறு செம்மை திடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. தேனமர் பொழில்குழாலை இணை சென்னல் துன்னி வளர் செம்பொன் எங்கும் நிகழ நான் முகனாதியாய பிரம்மா புறத்து மறைஞான ஞான முனிவன் தானொரு கோலும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய் ஆன சொல் மாலையதும் அடியார்கள் வானில் அரசாழ்வான் ஆணை நமதே. நமதே.
திருச்சிற்றம்பலம். அடுத்தது எது?
பேஜ் நம்பர் சொல்லி
கணபதி மந்திரம் சுக்லாம்பரதரம் கணபதி மந்திரம் நித்யம் நித்யம் ஜபோ ஜபோ கணபதி பஜோ பஜோ.
वरदरं गणपति मन्त्रं नित्यं नित्यं जपो जपो। विनाशक विद्यासागर वीर गणपति भजो भजो। विद्यासागर वीर गणपति भजो भजो। वीर गणपति भजो भजो। विनाशक विद्यासागर वीर गणपति भजो भजो। वीर गणपति भजो भजो। वीर गणपति भजो भजो। वीर गणपति भजो भजो। वीर गणपति भजो भजो।
गणपति भजो भजो।
वीर गणपति भजो भजो.
ஆரம்பிங்கம்மா, விடாம பாடினாதான் நல்லா இருக்கும்.
Page number
14.
Palanimalai முருகனுக்கு பாலபிஷேகம். சபரிமலை ஐயனுக்கு நெய் அபிஷேகம்.
நெய் அபிஷேகம்.
முருகனுக்கு அரோகரா பழனி மலையிலே.
முருகனுக்கு அரோகரா பழனி மலையிலே.
ஐயனுக்கு சரணம் சொல்வோம் சபரிமலையிலே.
ஐயனுக்கு சரணம் சொல்வோம் சபரிமலையிலே.
காவடியை சுமந்து செல்வோம் பழனி மலைக்கு.
காவடியை சுமந்து செல்வோம் பழனி மலைக்கு.
இருமுடியை தாங்கி செல்வோம் சபரிமலைக்கு.
இருமுடியை தாங்கி செல்வோம் சபரிமலைக்கு. தைப்பூச திருநாளில் முருகன் கொண்டாட்டம். தைப்பொங்கல் திருநாளில் ஐயப்பன் கொண்டாட்டம். பழனிமலை
முருகனுக்கு பாலபிஷேகம். சபரிமலை ஐயனுக்கு நெய் அபிஷேகம்.
Page number 39.
சிவலிங்கம்.
தானவ தர்ப்ப விநாசவலிங்கம்.
பிரணமாமி சதா சிவலிங்கம். சர்வசுகந்திசுலேபிதலிங்கம் புத்திவிவர்தனகாரணலிங்கம் சித்தசுராசுரவந்திதலிங்கம் தத்ப்ரணமாமி சதா சிவலிங்கம்.
சத்தமா பாடு ராவண.
கனகமகாமணிபூஷிதலிங்கம் பணிபதிவேஷ்டிதசோபிதலிங்கம் தக்ஷசுயజ్ఞவிநாசனலிங்கம் தத்ப்ரணமாமி சதா சிவலிங்கம். குங்குமசந்தனலேபிதலிங்கம் பங்கஜஹாரசுசோபிதலிங்கம் சஞ்சிதபாபவிநாசனலிங்கம் தத்ப்ரணமாமி சதா சிவலிங்கம்.
சிவலிங்கம்.
தினகரகோடி பிரபாகரலிங்கம் தத்ப்ரணமாமி சதா சிவலிங்கம். அஷ்டதலோபரிவேஷ்டிதலிங்கம் சர்வசமுத்பவகாரணலிங்கம் அஷ்டதரித்ரவிநாசகலிங்கம் தத்ப்ரணமாமி சதா சிவலிங்கம். சுரகுரு சுரவர பூஜிதலிங்கம் சுரவர புஷ்ப சதார்ச்சிதலிங்கம் பராத்பரம் பரமாத்மகலிங்கம் தத்ப்ரணமாமி
சதா சிவலிங்கம். பிரணமாமி சதா சிவலிங்கம்.
அம்மா, என்ன தவம் செய்தாயோ? யாருக்கு நல்லா பாட வரும்? ஆரம்பிங்களேன்.
எல்லாரும் சேர்ந்து பாடிடலாம்.
சேர்ந்து பாடலாமா? சரி. செம்பருத்தி பூவே.
44.
44. என்ன தவம் நீ புரிந்தாய்?
44.
44 பேஜ்.
தவம் நீ புரிந்தாய் செம்பருத்தி பூவே, என்ன வரம் நீயும் பெற்றாய் செம்பருத்தி பூவே. என்ன தவம் நீ புரிந்தாய் செம்பருத்தி பூவே, என்ன வரம் நீயும் பெற்றாய் செம்பருத்தி பூவே.
காற்றடித்து
முதிரும் முன்னே காலங்கள் தீண்டும் முன்னே, காற்றடித்து உதிரும் முன்னே, காலங்கள் தீண்டும் முன்னே, மொட்டு வீழும் நேரத்திலே முக்தி பாதை தேடிக் கொண்டாய். மொட்டு விழும் நேரத்திலே மலைப்பாதை சேர்ந்து விட்டாய். என்ன தவம் நீ புரிந்தாய் செம்பருத்தி பூவே, என்ன வரம் நீயும் பெற்றாய் செம்பருத்தி பூவே. சொந்த பந்தம் தன்னை பிரிந்தாய், சுகதுக்கம் தன்னை மறந்தாய். சொந்த பந்தம் தன்னை பிரிந்தாய், சுகதுக்கம் தன்னை மறந்தாய். அன்னை பாதம் தேடி வந்து அடைக்கலம் புகுந்து விட்டாய். அன்னை பாதம் தன்னை பிரிந்தாய், சுகதுக்கம் தன்னை மறந்தாய். அன்னை பாதம் தேடி வந்து அடைக்கலம் புகுந்து விட்டாய். அன்னை பாதம் தேடி வந்து அடைக்கலம் புகுந்து விட்டாய். என்ன தவம் நீ புரிந்தாய் செம்பருத்தி பூவே, என்ன வரம் நீயும் பெற்றாய் செம்பருத்தி பூவே. அன்னை உன்னை ஏற்றுக்கொண்டாள், அன்பு நெஞ்சில் சாற்றிக் கொண்டாள். அன்னை உன்னை
ஏற்றுக்கொண்டாள்,
அன்பு நெஞ்சில் சாற்றிக் கொண்டாள்.
வண்ணப்பூவின் வாசனையை வையம் காண காட்டி நின்றாள். வண்ணப்பூவின்
வாசனையை வையம் காண காட்டி நின்றாள். என்ன தவம் நீ புரிந்தாய் செம்பருத்தி பூவே, என்ன வரம் நீயும் பெற்றாய் செம்பருத்தி பூவே. உன்னை போல் நானாக அன்னை மடி சேயாக, உன்னை போல் நானாக அன்னை மடி சேயாக,
என்ன தவம் நான் புரிவேன் செம்பருத்தி பூவே, என்ன தவம் நான் புரிவேன் செம்பருத்தி பூவே.
என்ன தவம் நீ செம்பருத்தி பூவே,
என்ன தவம் நான் பெறுவேன்
சாக்லேட் சாக்லேட் சிகப்பைங்க சாக்லேட்
செம்பருத்தி பூ.
யாருக்குப்பா?
சாக்லேட்.
கணபதி ராயன் தெரியுமா? இல்ல சொல்ல சொல்ல பாடுறீங்களா?
ஓம் சக்தி ஓம் சக்தி அம்மா.
பேச்ச சொல்லுங்க, நாங்க சொல்லுவோம்.
Page number 53.
53.
53, 53 பாடுங்க, வாங்கி பாடுங்க.
உங்க பர்ஸ் ஏதோ கீழே கிடந்தது, எனக்கு எடுத்து அம்மா கிட்ட கொடுத்துட்டு
53மா. கணபதி ராயன் அவனிரு. ஓம் சக்தி ஓம் சக்தி.
52ல இருக்குதுங்க.
வாங்க.
ஓம் சக்தி ஓம் சக்தி தான்.
52மா, 52ல இருந்து.
சொன்னாங்க.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
கணபதி ராயன் அவனிரு காலை பிடித்திடுவோம். குணமிழந்திடவே விடுதலை கொடி மகிழ்ந்திடவே.
குணம் உயர்ந்திடவே விடுதலை கொடி மகிழ்ந்திடவே. குணம் உயர்ந்திடவே விடுதலை கொடி மகிழ்ந்திடவே.
சொல்லுக்கடங்காவே
பராசக்தி சூரத்தனங்கள் எல்லாம் சொல்லுக்கடங்காவே சூரத்தனங்கள் எல்லாம் வல்லமை தந்திடுவாய் பராசக்தி வாழி என்றே துதிப்போம்.
பராசக்தி
வல்லமை தந்திடுவாய் பராசக்தி வாழி என்றே துதிப்போம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். வெற்றி வடிவேலன் அவனுடைய வீரத்தினை புகழ்வோம். வெற்றி வடிவேலன் அவனுடைய வீரத்தினை புகழ்வோம். சுற்றி நில்லாதே போ தகையே துள்ளி வருவது வேல். சுற்றி நில்லாதே போ தகையே துள்ளி வருவது வேல். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி தாமரை பூவினிலே சுடலே தாளிலே உரைப்பார். பூமணி தாளினையே கண்ணிலம்பி புண்ணியம் எய்திடுவோம். பூமணி தாளினையே கண்ணிலொற்றி புண்ணியம் எய்திடுவோம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
Page number.
Devi Saraswati ஆனந்த ரூபிணி பாலயமா. அம்பா தேவி சரஸ்வதி ஆனந்த ரூபிணி பாலயமா. திரைலோக்கிய ஜனனி
சரஸ்வதி ஆனந்த ரூபிணி பாலயமா. யோக ஜனனி சரஸ்வதி ஆனந்த ரூபிணி பாலயமா. வீணாவாணி சரஸ்வதி ஆனந்த ரூபிணி பாலயமா. வீணாவாணி சரஸ்வதி ஆனந்த ரூபிணி பாலயமா.
மயூரவாகினி சரஸ்வதி ஆனந்த ரூபிணி பாலயமா. மயூரவாகினி சரஸ்வதி ஆனந்த ரூபிணி பாலயமா. அம்பாதேவி சரஸ்வதி
ஆனந்த ரூபிணி பாலயமா.
ஆனந்த ரூபிணி பாலயமா.
பேஜ் நம்பர் 68, மூன்றாவது பாட்டு கேசவ மாதவா.
கேசவா
மாதவா கோவிந்தா கோபாலா. கேசவா மாதவா கோவிந்தா கோபாலா.
ஹரி போல் ஹரி போல் ஹரி ஹரி போல்.
ஹரி போல் ஹரி போல் ஹரி ஹரி போல். கேசவ மாதவ கோவிந்த போல். கேசவ மாதவ கோவிந்த போல்.
கேசவா மாதவா கேசவா
மாதவா
கோவிந்தா கோபாலா.
கோவிந்தா கோபாலா.
வேற ஏதாச்சும்
விழி கிடைக்குமா பண்ணலாமா? பேஜ் நம்பர் 117. சேர்ந்து பண்ணலாங்களா எல்லாரும்? சேர்ந்து பண்ணலாங்க.
117. 117. விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா? கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா? சத்குருநாதர் சரணத்தில் இடம் கிடைக்குமா? சத்குருநாதர் சரணத்தில் இடம் கிடைக்குமா?
அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது, அலையாக துயர் வந்து சேரும் போது, அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா? அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா? நீ அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா?
கிடைக்குமா? அபயகரம் கிடைக்குமா?
குருநாதர் சரணத்தில் இடம் கிடைக்குமா?
சம்சார புயல் கண்டு மனம் அஞ்சுமா? சம்சார புயல் கண்டு மனம் அஞ்சுமா? நிஜமான அன்பு வைத்து
எனதெல்லாம் மடியில் வைத்து, நிஜமான
அன்பு வைத்து எனதெல்லாம் பெருவழியில் வைத்தான். விழியோர படகில் எமக்கிடம் கிடைக்குமா? உந்தன் விழியோர படகில்
எனக்கிடம் கிடைக்குமா?
விழியோர படகில் எமக்கிடம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா? அபய கரம்
கிடைக்குமா? சத்குருநாதர் சரணத்தில் இடம் கிடைக்குமா?
கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குருநாதர் அருள் இருந்தால். கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குருநாதர் அருள் இருந்தால். குணக்குன்றே உனக்காக எனையாக்குவேன். நான் உனக்குன்றே உனக்காக எனையாக்குவேன். நான் நினைக்காத துன்பம் என்னை வந்து சேரும் போது, நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும் போது, நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா? நினைத்தாலே அபயம் தரும் கிடைக்குமா? விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா? சத்குருநாதர் சரணத்தில் இடம் கிடைக்குமா? சத்குருநாதர் சரணத்தில் இடம் கிடைக்குமா?
பாடலாங்க சார், அது பாடலாங்க சார்.
சார், நீங்க ஒரு ஃப்ளோல இருக்கீங்கன்னு தெரியுது சார். அதான் புக்கு ஃபுல்லா பாடாம விட மாட்டீங்க.
98 98 98.
ஜி ஒரு சாங் பாடுறாங்களா?
என்ன பேஜ் நம்பர்?